இப்போது ரிஷப ராசிக்கு இந்த புத்தாண்டு 2026 வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2026 வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கு பிளானட்டரி பொசிஷன் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குரு நம்மளுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்ரமா இருப்பாரு வருஷத்தோட ஆரம்பத்துல. அப்புறம் மார்ச்ல வக்ர நிவர்த்தி ஆவாரு. ஜூன் மாசம் வந்து குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து 3ஆம் இடத்துல வந்து உச்சமாவாரு. குரு வந்து கடகத்துக்கு வர்றது வந்து ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா 8ஆம் அதிபதியா குரு வந்துருவாரு. 8 கூடியவர் 3க்கு வரும்போது விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்களை டெஃபினட்டா கொடுத்துருவாரு. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா கேது 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம கேது நடந்துகிட்டு இருக்கு. கேது 4th ஹவுஸ்ல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்ல. அடுத்தது ராகு வந்து பார்த்தோம்னா 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவன ஸ்தானத்துல இருக்காரு. சோ அதுவும் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இருப்பினும் 10ல் ஒரு பாவி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒரு மாதிரி சிரம அமைப்புகளை கொடுத்தாலும் அந்த சிரம அமைப்புகளோட ஒரு சுப பலனையும் நமக்கு கலந்து தான் கொடுக்குறாரு. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது நம்ம பாக்குறது சனி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, லாப சனி. சோ 11ல இருக்கிற சனி வந்து நமக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். ஆனா சனி 11ல இருந்தாலும் தன்னுடைய பார்வையை வந்து ஜென்மஸ்தானத்துல எல்லாம் பதிப்பாரு. லாப சனி சிந்தனை குழப்பத்தை கண்டிப்பா கொடுத்துரும். எதை நோக்கி பயணிக்கிறதுனே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரியான கடுமையான சிந்தனை குழப்பத்தை அந்த லாப சனி கண்டிப்பா கொடுப்பாரு. சோ இந்த 2025 வருடம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பா போல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய சேஞ்சஸ் ரிஷபத்துக்கு வந்து பார்த்தோன்னா நான் கமாண்ட் ரீட் பண்ண வரைக்கும் பார்த்தோன்னாக்கா யாருக்கும் அந்த அளவுக்கு சிறப்பா போல. மோஸ்ட்லி ஒரு 80% பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு திருப்தி இல்லாத மனநிலையோட தான் 2025 அப்படியே கடந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, பாக்குற வேலை பிடிக்கல, வேலையில வந்து ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு, வேலையில அடிக்கடி இடமாற்றம் அடைகிறது, மேல அதிகாரிகளுடைய தொந்தரவு அதிகமா இருக்கிறது, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன வருத்தம், குழப்பம், தாயாரோட ஒத்து போகாத அமைப்பு, தாயாருக்கு அடிக்கடி தேக ஆரோக்கிய பிரச்சனை, அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியமும் 2025 அடிக்கடி பாதிக்கப்பட்டிருந்துச்சு. வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள், நிறைய செலவுகள், மன நிம்மதி சுத்தமா இல்லை. 2025 ரிஷபராசிக்காரர்கள் மன நிம்மதியோடு இருந்தாங்களா அப்படின்னு கேட்டோம்னாக்கா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற கேது மன நிம்மதியை கண்டிப்பா கெடுத்திருப்பாரு. தூக்கம் இல்லாத இரவுகள் அதிகமா இருந்திருக்கும். இதுல எல்லாம் வந்து 2025 நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஹீலிங் எதுனாக்கா தனலாபம் ஓரளவுக்கு சிறப்பா இருந்துச்சு. இருந்தாலும் கையில பணம் தங்கல, எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருந்துச்சு. கடன் கட்டணும், கடன் வாங்கி கடன் கட்டணும். இருப்பினும் மோஸ்ட் ஆஃப் the கமிட்மெண்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிருப்போம். 2025 முடிகிறதுக்குள்ள பார்த்தோம்னா ஒரு பெரிய கமிட்மெண்ட்ல இருந்து நம்ம வெளில வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த 2025 வருடம் நிறைய பேருக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு. இப்ப நிறைய பேர் வந்து புதிய முடிவுகள் எடுத்து புதிய மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருப்பாங்க. 2026 லைஃபை நம்ம வந்து ரீஸ்டார்ட் பண்ணலாம், புதுசா லைஃபை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், களத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு